He is saying the moment Mr. Vijay arrived in the scene, next second commotion started.
ஒரு ப்ராப்ளமும் இல்ல. அவங்க வந்து என்ட்ரி ஆன அடுத்த செகண்ட் இங்க power cut.
It was pre-planned actually. 1.5 hours it took the entire commotion. Excuse me. Either you stand or I stand.
இங்க வந்துரும்.
It's 1.5 hours the entire commotion.
ஆனா அம்மா கேக்குறது, விஜய் அவங்க வந்ததுக்கு அப்புறம் எவ்வளவு நேரம் இந்த பிரச்சனை நடந்தது?
ம் ம்
அரை மணி நேரம், ஒரு மணி நேரம், 40 நிமிஷம், எவ்வளவு நேரம் இந்த கமோஷன்ல மக்கள் எங்க எங்க ஓடி?
அவங்க பேசுனது ஒரு 4 நிமிஷம் தான். அதுக்குள்ளவே தான் இங்க எல்லாம் மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்க. ஏன் மயக்கம் போட்டு விழுந்தாங்கன்னு தெரியல. ஏன்னா நெருக்கல், எதனால நெருக்கல் ஆனிச்சுன்னு தெரியல. ஆனா லாஸ்ட் என்ட்ரியில வந்து ஒரு ஆம்புலன்ஸ் சம்மந்தமே இல்லாம நின்றுச்சு. அது ஆம்புலன்ஸ் நின்று அடுத்த நிமிஷமே தள்ளுமுள்ள ஆயிருச்சு. ஏன்னா இங்க ஆம்புலன்ஸ் எங்களுக்கு நிக்கும் போது அப்ப நாங்களா க்ரோடா இதுனா கொஞ்சம் ஒதுங்கி எங்களை விடுறாங்கல்ல, விடும்போது எல்லாம் தள்ளுமுள்ள எல்லாம் சேர்ந்து தள்ள ஆரம்பிச்சிட்டாங்க. அதுல
அக்கா, நான் சொல்லிடுறேன், நீங்க சொன்னது இங்கிலீஷ்ல சொல்லிடுறேன். Mr. Vijay came, he started speaking. Within about 3-4 minutes, people started getting fainting. They started fainting nearby. Commotion, first commotion started. Then an ambulance came. That also created commotion. Then we all started running. அக்கா, அவங்க கேக்குறது இது எவ்வளவு நேரம் நடந்துச்சு? நீங்க டிச்சில் விழுந்து அரை மணி நேரம், ஒரு மணி நேரம், எவ்வளவு நேரம்?
1 hour இருக்கும்.
1 hour போச்சு அது.
எல்லாருமே மயக்கம் போட்டு விழுந்து ஆம்புலன்ஸ் போறதுமே 1 hour. இதுல கிளியர் ஆகுறதுக்கு 1 hour ஆச்சு.
Whole thing to get cleared after the commotion started took 1 hour.
அவங்க 4 நிமிஷத்துல இங்க வந்து கலவரம் ஆகுது அப்படின்னு தெரிஞ்சவொடனே மயக்கம் போட்டாங்க. அவங்களுக்கு தண்ணி கொடுங்கன்னு பாட்டில ஒரு 10 பாட்டில் தூக்கி வீசினாங்க. அது அவங்க தண்ணி எடுக்கிறதுக்குள்ளவே அடுத்த நிமிஷம் அவர் கிளம்பிட்டாரு. அது வெறுமே இல்ல, அவங்க ஒரு 2 செகண்ட் கூட ஆகல, கரண்ட் கட் ஆனோடனே அவங்க மூவ் ஆயிட்டாங்க.
இதுல வந்து உங்களுக்கு வந்து சம்பந்தம் இல்லாம ஒரு வெளியாட்கள் வந்த மாதிரி உங்களுக்கு ஃபீலிங் இருக்கா?
சார் கண்டிப்பா இருக்குங்க சார். ஏன்னா
வெளியாட்கள் வந்தாங்க.
எவ்வளவு இருக்கு?
நம்ம நார்மல் ஆளுங்க, இப்ப நம்ம இவ்வளவு பேர் இருக்கோம்னா நம்ம எல்லாம் நார்மலா தான் இருக்கோம்.
இல்ல, இன்னொருத்தர் இருந்தீங்களே மேடம்.
ஆமா ஆமா.
ஆனா அவங்க நார்மலா இல்ல அப்படிங்கறது நல்லாவே தெரியும்.
இல்லப்பா, நல்லா இருக்கேனா நீங்க?
ஏன்னா தாடி வச்சு ஃபேஸ் ஒரு மாதிரி வச்சு அப்படியே ஒரு நார்மலா இருக்கணும்ல, அவங்களாம் நார்மலா இல்ல.
Madam, madam sir, this
இல்ல, உடனே உடனே உடனே.
தாடி தப்படல.
is important, this is important. She is saying she felt lot of people who don't belong here.
Madam என்னன்னா எனக்கு
She saw lot of people were in the crowd. They had a different face.
ஒரு டவுட் என்னன்னா Tamil தான் தெரியும் சரிங்களா?
They had a different face cut.
காப்பாத்துறவங்க என்ன பண்ணணும்னா நம்ம எல்லாருமே மக்களை வந்து காப்பாத்தணும். இப்ப போலீஸ் சார்லாம் இருக்காங்கன்னா வந்து அவங்க நம்மள வந்து காப்பாத்தணும் அப்படிங்கிற சொல்ற மாதிரி ஏன் வந்து நாங்கெல்லாம் இவ்வளவு பேர் ஒரு 1000 பேர் இருக்கும்போது எங்களை ஏன் வந்து டிச்சில தள்ளுறாங்க? அதுதான் எங்களோட கேள்வி. இப்ப நார்மலா தள்ளுனா எல்லாரும் நம்ம போய் பின்னாடி விழுவோம் மேடம். அவங்க எல்லாருமே சேமா தானே தள்ளுறாங்க. இப்படி சேமா யாருமே என்னோட கையினா அந்த கட் அவுட்ல மாட்டிருச்சு, பையன் தான் இழுத்தான், இல்லைன்னா அந்த கை இன்னைக்கு ஒடிஞ்சிரும்.
அக்கா, அக்கா, ஒரே நிமிஷம் அக்கா, மொழிபெயர்த்துறோம். She says she had a fear that people don't belong to this crowd, they were there. And second, she is suspecting why people pushed us to the ditch, why not to the other side.
madam நார்மல்லாம் தள்ள, Heavy and எல்லாமே சேம் கையிட்டு அந்த மாதிரி.
Madam, one more eyewitness, sir, one more eyewitness.
Come, please, what happened?
அக்கா, அக்கா, சொல்லுங்க.
அக்கா பக்கத்துல வந்துருங்க.
What happened?
அதாவது விஜய் சார் வண்டி வந்தது 7:10க்கு இந்த ஸ்பாட்டுக்கு.
Vijay sir's vehicle came at exactly 7:10 p.m.
நல்லா கரெக்டா புரிஞ்சுங்க. அவர் Okay, அவர் எல்லாத்தையும் கும்பிட்டு மைக்கு 2 மைக்கு வாங்கினது 7:13க்கு
7:10. Okay.
7:13 he took the mic, 7:13.
கரெக்டா நடந்தது. அவர் பேசுனது 4 நிமிஷம். அவர் பேச ஆரம்பிச்ச 2 நிமிஷத்துலேயே ஜென்ரேட்டர் ஒயர் பிச்சுனுச்சு.
He's
இந்த இடம் இந்த டவர் கூட ஏறும் போது இதை பிச்சுட்டு போகும்போது அந்த ஒயர் பிச்சுட்டாங்க. கரண்ட் கட்டு கிடையாது. கரண்ட் கட்டாகி செகண்ட் வந்துருச்சு. இபி கரண்ட் கட்டுக்காகி இது
He spoke for how long?
4 minutes he spoke. In the second minute, the generator power got cut because somebody in the commotion pulled that wire out. He is saying the power went out and power came immediately.
Generator அந்த ஒயரை பிடிங்கிட்டாங்க.
Came again.
அவங்க வந்து அது கயிறு மாதிரி தெரிஞ்சுக்க மொத்தமாக இருக்கும், ரோப் மாதிரி இருக்கும். சட சடன்னு ஏறவும் அந்த பந்தல் மேலே வரும். அந்த ஒத்து பக்கம் இந்த சைடு ஸ்பீக்கர் ஆகல. அவர் இருந்த காடியில தான் ஸ்பீக்கர் ஒர்க் ஆச்சு. அவர் பேசுனது.
So all the speakers did not work because of the generator issue. Only the speaker attached to Mr. Vijay's vehicle was functioning.
ஆமா, காடி அந்த காடியில ஒய்க்குன்னு ஓகேதா. ரெண்டாவது அவர் அல்லு அர்ஜுனா மேல வரத்தே இருக்காருல, அவரு போய் தான் மேலே சொல்றாரு இத்தனை மயக்கம் உண்டாங்க சொன்னோன்னு
Ask one pertinent question. Do they think that it was pre-planned
அம்மா எம்பி அம்மா கேக்குற கேள்வி, இது யாரோ சதி செஞ்சிருப்பாங்களா அப்படின்னு கேக்குறாங்க.
சொல்லணும்.
உங்களுக்கு அந்த மாதிரி இருக்கான்னு.
அதெல்லாம் கிடையாது. சதியும் கிடையாது, எதுவும் கிடையாது, எந்த சதியும் கிடையாது, எந்த இதுவும் கிடையாது.
He's saying no, no pre-planned thing. He is disagreeing.
அவங்க வந்து அவர் அல்லு அர்ஜுன் அவர் வளர்த்தியா இருக்கார்ல அவரு சாரு, அவரு தான் மேல போய் இந்த மாதிரி மயக்கம் போட்டான்னு சொல்லுவோம். தண்ணி பாட்டில் இருந்து அவங்க விஜய் சாருமே Water Vijay சாருமே அவங்க வந்து தண்ணி வாட்டர் கொடுத்தாங்க அந்த இடம்.
Ask him, was it the failure of administration?
So he's saying one of Vijay's party guy by name Aadhav Arjun, he went up to Mr. Vijay and told people are fainting. Immediately they started throwing water bottle from the jeep, from the vehicle they started throwing water bottle.
from the camp vehicle? That was after 4 minutes of his.
அண்ணா, இது வந்து விஜய் அவங்க பேசி 4 நிமிஷம் கழிச்சு தான் தண்ணி பாட்டில் போட்டாங்களா?
ஆமா, 4 மாசம் 4 நிமிஷம் கமிச்சு தான் அவன் பேசுன மொத்தமே 7 நிமிஷம் தான்.
After 4 minutes they threw the water bottle. இப்ப அம்மா கேக்குறது, எம்பி அம்மா, நம்ம லோக்கல் நிர்வாகம் இருக்குல்ல, அவங்க இதுல செயலிழந்துட்டாங்களா?
ஆமா, அது வந்து மாவட்ட நிர்வாகம் சரியில்லை. இப்ப நான் வந்து இருக்கேன்னா மாவட்ட செயலர் விஜய் மாவட்ட செயலர் சரிப்படலை.
He is saying the local administration failed. அண்ணா, நீங்க சொல்றது விஜய் கட்சி.
ஆமா, ரெண்டாவது ஒரு காடியின் அகலம் வந்து 12 அடி, 12 அடி காடி அகலம் 12 அடி, அது நீளம் 20 அடிக்கு வரும். அப்படி அந்த ரோடே 19 அடி தான் வருது சென்டர் கல்லு. அந்த 20 அடி கும்பல் இருக்கும் போது அந்த 12 அடி லாரி காடி வரும்போது அந்த 8 அடி உள்ளது
The road is 19 feet, the vehicle itself took 12 feet, so only people had 7 feet to stand.
And the vehicle was, where will people go?
Now, what is the total length of this entire area?
அண்ணா, அங்கிருந்து இது வரைக்கும் ஒரு 19 அடி, எவ்வளவு அடிங்கண்ணா?
बोलो बोलो बोलना, इधर इधर,
அண்ணா,
10 20 அடியில் அந்த சென்டர் ஒரு அடி
जल्दी बोलो, जल्दी जल्दी बोलो।
Madam, it is from there to here.
Is 20 feet. You give minus 1 feet to the central median. It is about 18-19 feet.
18 to 9.
So MP sir ஒரு கேள்வி என்ன கேக்குறாங்கன்னா, இது நடந்ததுக்கு அப்புறம் Vijay பேசினாரா, நிறுத்திட்டு கிளம்பிட்டாரா?
So 19 and 12 feet was the vehicle.
நேற்று காமிச்சார்.
After the commotion started, he ended his speech, he left.
அப்ப அவர் வந்துட்டு ஆம்புலன்ஸ் வர சொல்லிட்டு யாரும் மைக் வந்துட்டு ஆம்புலன்ஸ் அதாவது மீறி போனா அதான் அவர் வந்து மைக்கை
விஜய் எவ்வளவு நேரம் இங்க இருந்தாங்கண்ணா?
No, one question, whether he resumed the speech after 4 minutes.
பிடிச்சதுல இருந்து ஒரு 10 நிமிஷம், 10 நிமிஷம், 10 நிமிஷம், 10 நிமிஷம்.
Did he resume the speech?
Madam, he is saying no, he didn't resume speech. Mr. Vijay was all together
our 7:10க்கு இன்றைய அவராக இருந்த இடத்துல.
present for 10 minutes. 10 நிமிஷம் தான் இருந்தாரா விஜய் அவங்க?
ஆமா, 10 நிமிஷம். அதான் சொன்னேன், வந்தது 7:10க்கு.
4 minutes he spoke and rest.
அவர் மேலே கும்பிட்டு அந்த மைக், நான் ஏன்னா செல்ல டைம் பார்த்தேன், எத்தனை நிமிஷம் பேசினார்
He is saying I checked all the time in my cell phone.
செல்போன்ல time பார்த்தேன்.
Thank you Anna.
Thank you so much.
அக்கா, குழந்தைங்களை பத்திரமா பாத்துக்கங்க.
Thank you. Thank you. எங்களுக்கு பாதுகாப்பு சார்.
நாங்க இருக்கோம், நாங்க இருக்கோம். அதான் உங்க கேள்வி என்ன?
But first.
நல்லா இருக்கல.
இருங்க ஜி, இருங்க ஜி, போகும். வெளியில அந்த பக்கமா போங்க. இதுல நாங்க போகவே முடியல, நீங்க எப்படி போய் வர்றீங்க? கொஞ்சமாவது நின்னு பாருங்க
அவர் ஃப்ரேம் வச்சிருக்கு.
ப்ளீஸ், கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க சார் ப்ளீஸ். அந்த இல்லைன்னா அந்த தாண்டி வாங்க.
ஏய்
Lock lock chain chain chain.
அவ்வளோவா மாட்டிக்கிட்டோம்.
தள்ளுங்க தள்ளுங்க தள்ளுங்க.
இப்படி இப்படி வா, அப்படி வா, அந்த சைடு போ, அந்த சைடு. ஃப்ரண்ட் சைடு போய், ஃப்ரண்ட் சைடு. நான் அப்படி கூட போனேன். இப்படி வா, இப்படி வா, இப்படி இங்க வா, இங்க வா. ஏ வாடா வாடா. சார்ண்ணே. தள்ளுங்க தள்ளுங்க மேல தள்ளுங்க. தூக்கி தூக்கி காட்டுனே, அதான் கட்டுறானே.
சார் கொஞ்சம் முன்னாடி போங்க சார். அப்படியே
முன்னாடி போய்க்கிறேன்னா.
This is not a place for 30,000.
கொஞ்சம் லைட்டா.
Such incident.
This is very People gathered here without any this thing proper.
Sir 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 sir, இப்படி வாங்க வாங்க sir.
See the lot of towers, no? Both the side. How much electric line is going.
Yeah.
Very highly dangerous place they were.
And there are two these ditches also. No, what about this? Just
இந்த மரமா? இந்த மரத்துல மரம் தான் இதுதான்.